அனைவருக்கும் இனிய வணக்கம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஆதிபராசக்தியின் வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறாள். இந்த வாராகி அம்மன் யார் என்பது குறித்தும் வாராகி அம்மன் குறித்த இன்னும் பல விஷயங்களையும் இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் ஒரு உண்மை சம்பவத்திலிருந்து வாராகி அம்மன் வரலாறை அறிவோம் வாருங்கள். சோழ தேசம், இரவு நேரம். இருள் சூழப்பட்ட அந்த பிரம்மாண்ட அரண்மனை விளக்குகளால் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ராஜராஜ சோழனுக்கு நடு இரவை தாண்டியும் தூக்கம் வரவில்லை. மனதிலோ ஒரே குழப்பம்.
தான் வழிபடும் சிவபெருமானுக்கு சிறந்த கோவில் கட்ட பல மாதங்களாக இடங்களை தேடியும் சரியான இடம் அமையவில்லை. பல குழப்பங்களோடையே உறங்கிப் போனார் சோழர். அன்றிரவு கனவில் ஒரு இளம் பெண்ணை கண்டார். ஆனால் அந்த பெண்ணின் உருவத்தைக் கண்டு அதிர்ந்து போனார் அவர். உடல் ஒரு சாதாரண பெண்ணின் உடலாகவும் தலை மட்டும் காட்டுப்பன்றியின் தலையாக இருந்தது. அத்தகைய உருவம் கொண்ட ஒரு பெண் அவர் அருகில் வந்து, நீ எதற்காக குழம்பி தவிக்கிறாயோ அதற்கான பதில் நாளை காலை உனக்கு கிடைக்கும் என்று கூறி மறைந்தாள் அவள். சற்றென்று விழித்தான் சோழ மன்னன். ஒன்றுமே அவனுக்கு புரியவில்லை. தான் கண்ட கனவு என்ன என்று மேலும் குழம்பி போனான் அவன். விடிந்ததும் குருக்களிடம் இதை பற்றி கூறி அறிவதற்காக காட்டு வழியே சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது எதிரே ஒரு காட்டுப்பன்றி அவரை வழிமறைத்தது. அவரை கண்டதும் திரும்பி ஓட ஆரம்பித்தது. கனவில் கண்டதை நினைவு கூற அதனை பின்தொடர்ந்தான். சிறிது தூரம் சென்ற காட்டுப்பன்றி ஓரிடத்தில் நின்று அங்கு தன் கால்களால் தரையை பராண்டியது. அதை கவனித்த சோழன் குருக்களிடம் சென்று அனைத்தையும் கூறினான். குரு சோழ மன்னனுக்கு விளக்கத் தொடங்கினார். ஓர் அடர்ந்த காட்டுக்குள் இரு சகோதரர்கள் கடுமையாக பிரம்மனை வேண்டி தவம் புரிந்து கொண்டிருந்தார்கள். ஒருவரது பெயர் சும்பன், மற்றொருவனின் பெயர் விசும்பன்.
பல ஆண்டுகளாக தவத்தை மேற்கொண்டனர். பல ஆண்டு தவத்தை கண்ட பிரம்மன் மனம் இறங்கி அவர்களுக்கு வரம் தர முடிவு செய்தார். சாகா வரம் வேண்டும் என்பதே அவர்களது எண்ணம். ஆனால் அதை நேரடியாக கேட்க முடியாது என்பதால் கருவில் பிறக்காத கன்னிப் பெண்ணின் கைகளால் தங்களுக்கு மரணம் நேர வேண்டும் என்று கேட்டனர். அப்படியே வரத்தை அளித்தார் பிரம்மர். பெண்களால் எங்களை என்ன செய்துவிட முடியும் என்ற துச்சமான எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. சாவே கிடையாது என்ற எண்ணத்தில் ஆட ஆரம்பித்தனர். தேவலோகம், பூலோகம், பாதாள லோகம் என்று மூன்று உலகத்தையும் ஆட்டி படைக்கத் தொடங்கினர். இதை கண்ட பார்வதி தேவி அவர்களுக்கு தண்டனை வழங்க முடிவு செய்தாள்.
ஏழு கன்னிமார்களை தன் சக்தியால் உருவாக்கினாள். முதலாவதாக பிராம்ஹி, இரண்டாவது மகேஸ்வரி, மூன்றாவது கௌமாரி, நான்காவது வைஷ்ணவி, ஐந்தாவது வாராகி, ஆறாவது இந்திராணி, ஏழாவதாக காளியின் உருவமான சாமுண்டி. மற்ற எல்லா கன்னிமார்களும் சாதாரண பெண்களைப் போல் தோற்றமளிக்க, ஐந்தாவதாக உருவெடுத்த வாராகியம்மன் மட்டும் சாதாரண பெண்ணின் உடலும் காட்டுப்பன்றியின் முகமும் கொண்டவளாக உருவெடுத்தாள். விஷ்ணுவின் வாராகமூர்த்தி அவதாரமாக கூறப்படுகிறாள். மிருகத்தின் கொடூர குணம் கொண்ட அந்த வாராகி அம்மனின் தலைமையில் போர் நடைபெற்று அந்த அசுரர்களை வதம் செய்தனர். போர் முடிந்ததும் பாதாள லோகத்தின் தலைவியாக வாராகியம்மன் காத்து வருகிறாள் என்று கூறி முடிக்கிறார் குரு. இப்போது ராஜராஜ சோழனுக்கு அனைத்தும் புரிந்தது. காட்டுப்பன்றி கீறிய இடமே தான் கோவில் கட்ட உகந்த இடம் என்று அவருக்கு தெளிவாக புரிந்தது. சட்டென்று சோழனுக்கு ஒன்று நினைவிற்கு வந்தது. கடைசியாக போரில் வெற்றி பெற்று காசியில் உள்ள வாராகி அம்மனை வணங்கிவிட்டு வந்தார். ஆம், காசியில் பாதாள அறையில் காட்சியளிக்கிறாள் வாராகி அம்மன். காசியில் இரவு நேரத்தில் உலா வந்த அந்த மக்களை இன்றும் காத்து வருகிறாள் என்று அவர்களால் நம்பப்படுகிறது. காட்டுப்பன்றி கீறிய அந்த இடம்தான் இன்றும் பெருமையோடு நிற்கும் தஞ்சை பெரிய கோவில் என்றும் பலரால் கூறப்படுகிறது. வாராகி அம்மனின் அருளால் கட்டியதால் அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பெரிய கோவிலிலே வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி அமைத்தார் ராஜராஜ சோழன். பார்க்கவே பயங்கரமாகவும் கொடூர் குணம் கொண்டவள் என்று அனைவராலும் கூறப்படும் வாராகி அம்மன் தான் இன்றும் தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாள். பக்தர்களை பார்த்ததும் தன்னை ஒரு தாயாக மாற்றிக்கொள்கிறாள். அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகின்றது. இந்த வாராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறாள். மேலும் வாராகி அம்மனுக்கு எட்டு திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் திரிசூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் காட்சியளிக்கின்றாள். ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றி காட்சியளித்திருப்பார். இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை இந்த கனவு குறிப்பதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது.
ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகி அம்மன் வழிபாட்டிற்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி, பௌர்ணமி திதிகளும் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வராகி அம்மன் சக்தி வடிவமானவர். தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறாள். தீயவற்றை அழிக்கும் முக்கிர தெய்வமாக வராகியம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வராகியம்மன் வழிபாடை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வராகியம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகள் செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகியம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வராகியம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல், மன, ஆன்ம சக்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வராகி அம்பாள் படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாராகி அம்மன் எட்டு உருவங்கள்ல இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடியவள். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட உடனேயே வந்து அருள் தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கண்கண்ட தெய்வம்தான் நம்ம வாராகி அம்மன். வராகி அம்மனை வணங்கி நம் வாழ்வில் உயர்வை பெறுவோம். இந்த காணொளியை காணும் பக்தர்கள் உங்கள் வாழ்வில் வாராகி அம்மனால் நேர்ந்த அற்புதங்களை இங்கே பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இன்று வராகி அம்மனை பற்றி பல அரிய தகவல்களை அறிந்து கொண்டோம். அடுத்து வேறொரு காணொளியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.